எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ சண்டே எடுத்திருந்தது. ஹைதராபாத் ஸ்டைலில் சிக்கன் தம் பிரியாணி பண்ண போகிறேன். பாஸ்மதி ரைஸில் எப்படி பண்ணுறேன் அப்படின்றத பார்த்துடலாம். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கனை கடையிலேயே சில்லிக்கும் பிரியாணிக்கும் கட் பண்ணி வாங்கிட்டோம். சில்லிக்கு வந்து இப்போ மேக்னேட் பண்ணி வச்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஃபுட் கலர், லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 15 மினிட்ஸ்க்கு நல்லா ஊறினா தான் சிக்கன் வந்து பொரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை மேக்னேட் பண்ணி வச்சுட்டேன். பிரியாணி பண்ணுறதுக்கு பெரிய வெங்காயம், தக்காளி எல்லாமே கட் பண்ணி பெரிய வெங்காயம் 5, 3 தக்காளி, 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 8 பேர் நல்லா சாப்பிட்ற அளவுக்கு செய்ய போகிறோம். மதியானத்துக்கும் நைட்டுக்கும் சேர்த்தே பண்ணுறதுனால குவான்டிட்டி அதிகமாக இருக்குது. நான்வெஜ்னா மட்டும் நைட்டுக்கு சாதமே சாப்பிட்டுக்குவோம். அந்த அளவில் கரெக்டாக வச்சுக்கிட்டேன். இப்போ பிரியாணி பண்ணிடலாம். அரிசி 1/2 அன் ஹவர் ஊறட்டும். இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு பெரிய அளவில் குண்டான் வச்சுக்கிட்டேன். 200 ml refined oil, 2 table spoon நெய், ஸ்பைசஸ் போட்டு பச்சை மிளகா போட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்க வதங்க தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொத்தமல்லி, புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். சீரக சம்பா அரிசினா கொஞ்சம் நல்லாவே தாராளமாக போட்டுக்கலாம். பாஸ்மதினால கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதுக்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாம். தக்காளி நல்லா குழைய வரதுக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கிட்டேன். இந்த பக்குவத்தில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். அந்த சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை ஆட் பண்ணிட்டு மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதையும் மூடி போட்டு ஒரு 15 மினிட்ஸ்க்கு வேக வச்சுக்கலாம். 10 மினிட்ஸ் கழித்து லைட்டாக கலரை கொடுத்துக்கலாம். கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ லைட்டாக லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முக்கால்வாசி சிக்கன் வெந்துருச்சு. தயிர் ஆட் பண்ணிட்டு இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்க்கு வேக வச்சுக்கலாம். சிக்கன்லேருந்து நல்லாவே தண்ணி விட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி அளவு சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி ஊற்றி லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு காரம் டெஸ்ட்டு பண்ணிக்கோங்க. லைட்டாக எனக்கு உப்பு பத்தலை, உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். அரிசியில் தண்ணி சொட்டு கூட இல்லாமல் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இந்த டைமில் தான் நம்ம வந்து அரிசி உடையாத அளவுக்கு லைட்டாக கிளறிக்கணும். ரொம்ப புளி ப்ரெஷர் பண்ணோம்னா அரிசி உடஞ்சிரும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ வந்து அரிசியும் தண்ணியும் கொஞ்சம் ஈக்குவலாக வந்துருச்சு. இப்போ கீழே தோசைக்கல் போட்டு நம்ம வந்து தம் மெத்தடில் போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நீள நீளமாக சூப்பராக வந்திருக்கு. தம் போட்டு ஒரு 15 மினிட்ஸ்க்கு தம் போட்டுக்கலாம். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். தம் போட்டு வச்சுட்டு நான் ஆனியன் ரைத்தாக்கு வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டேன். வெங்காயம் கட் பண்ணிவிட்டு வேற ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு தேவையான அளவு தயிர் ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு கலந்து வச்சுக்கலாம். ரைத்தா ரெடி ஆகிடும்.
அவிச்ச முட்டைக்கு குக்கரில் வேக வச்சுருந்தேன். இந்த குக்கரில் எப்படி வைக்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க. குக்கரில் நம்ம தண்ணி ஊற்றிட்டு எத்தனை முட்டையை போட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டு 2 விசில் வச்சா போதும், சூப்பராக முட்டை வெந்து வந்திருக்கும். போட்டு 1/2 an hour ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்த்துருக்கலாம். சூப்பராக உதிரி உதிரியான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சைடுலேயே சிக்கன் 65க்கும் பொரிச்சுக்கிட்டேன். பிரியாணி செய்யும்போது டைம் கரெக்டாக 1 o'clock ஆயிடுச்சு. முடிக்கும்போது 3 o'clock ஆயிடுச்சு. பிள்ளைங்களுக்கு ரொம்ப பசி வந்துடுச்சு. சீக்கிரம் வேணும் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கிளறிட்டு சாதத்தை போட்டு கொடுத்துட்டேன். ஃபைனலாக பிரியாணி, நம்ம பொரித்து வச்சுருந்த சிக்கன் 65, அவிச்ச முட்டை, ஆனியன் ரைத்தா, பிரெட் அல்வா மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. நம்ம எப்படி சாப்பிட்றோம்னா பிரியாணி உள்ள சிக்கனை 65, ஆனியன் ரைத்தா, அவிச்ச முட்டையில் வச்சு பிரியாணியோடு சேர்த்து சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படி தான் சொல்லி சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதே உட்காந்து எல்லாருமே ஃபுல் கட்டு கட்டியாச்சு. அவ்வளோதான், இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சா மறக்காமல் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.